தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா நடித்துள்ள குபேரா திரைப்படம் இன்று வெளியாயிருக்கு. நெட்டிசன்கள் படத்தை பற்றி நல்ல கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். பிரபல தெலுங்கு இயக்குனரான சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் உருவாகியுள்ள குபேரா திரைப்படம், இதில் முக்கிய கதாபாத்திரமான தெலுங்கு முன்னணி நடிகர் நாகார்ஜுனா நடிச்சிருக்காரு. தனுஷுக்கு ஜோடியா ராஷ்மிகா மந்தனா நடிச்சிருக்காங்க. இதுக்கு தேவி ஸ்ரீ பிரசாந்த் இசையமைச்சிருக்காரு. சார் திரைப்படத்தை தொடர்ந்து தனுஷுக்கு இரண்டாவது தெலுங்கு திரைப்படமாக இது உருவாகியிருக்கு. மேலும் ஒரே நேரத்தில் தமிழ் மற்றும் தெலுங்குல தயாராகி இப்படம் திரையரங்குகளில் வெளியாகியிருக்கு. இந்த படத்தில் நடிகர் தனுஷ் யாசகம் பெறுவோராக நடிச்சிருக்காரு. படத்தின் ட்ரெய்லருக்கே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த படம் 3 மணி நேரம் 15 நிமிஷம் இருக்குன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது இதனை 3 மணி நேரம் 2 நிமிடங்களாக படக்குழுவினர் குறைச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு நெட்டிசன்கள் தங்கள் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நெட்டிசன் ஒருவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான சிறந்த படங்களில் ஒன்று குபேரா, நல்ல எமோஷனல் டிராமா என தெரிவித்துள்ளார். தனுஷ் சிறப்பாக இந்த படத்தில் நடித்திருப்பதாகவும் இன்னும் படத்தை இன்னும் சுருக்கியிருக்கலாம், குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சிகள் நேரத்தை இன்னும் கூட குறைத்திருக்கலாம் என கூறுகிறார் நெட்டிசன் ஒருவர். இப்படியான ஒரு கதாபாத்திரத்தை எந்த நடிகரும் தேர்வு செஞ்சிருக்க மாட்டாங்க. தனுஷோட நடிப்பு ரொம்பவும் ஆச்சரியப்பட வைக்குதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சிறப்பான திரைக்கதை, காட்சி அமைப்பு, சுவாரஸ்யமான படமாக குபேரா அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தோட நீளந்தான் ஒரு குறையாக இருந்தாலும் தவறவிடக்கூடாத படம்னு நெட்டிசன் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படியாக குபேரா படத்தில் தனுஷோட நடிப்பை பற்றி பலரும் பேசிட்டு வராங்க. படத்தோட நீளம் மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கலான்னு விமர்சனம் அதிகமாக வந்துட்டுருக்கு. ஆனால் படம் சூப்பர்னு சொல்கிறாங்க.